Praise the Lord. இந்த அருமையான அதிகாலை நேரத்துக்காக ஆண்டவரை அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். நம்முடைய ஆண்டவருடைய கிருபை காலைதோறும் புதியவைகளாக இருக்கிறது. இந்த வருடத்தின் இரண்டாவது நாளிலும் கூட புதிய கிருபைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் தந்து ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிற கர்த்தராக இருக்கிறார். இந்த அதிகாலை நேரத்தில் நாம் தியானிக்கும்படியாக அப்போஸ்தலருடைய நடபடிகள் 13வது அதிகாரம் 43வது வசனம். ஜெபாலயத்தில் கூடின சபை கலைந்து போன பின்பு யூதரிலும் யூத மார்க்கத்தமைந்த பக்தி உள்ளவர்களிலும் அநேகர் பவுலையும் பர்னபாவையும் பின்பற்றினார்கள். அவர்களுடனே இவர்கள் பேசி தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொன்னார்கள். அப்போஸ்தலனாகிய பவுலும் பர்னபாவும் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்த நாட்களில் அவர்கள் அந்தியோகியா பட்டணத்தில் வந்தார்கள். இவ்விதமாக பாருங்க, அவர்கள் பர்யேசு என்னும் பெயர் கொண்ட மாயவித்தைக்காரன் கள்ளத்தீர்க்க தரிசியுமான ஒரு யூதனை அவர்கள் பாப்போ பட்டணம் வரைக்கும் கடந்து வந்து அவர்கள் பார்த்தார்கள். அங்கே ஆண்டவருடைய வல்லமை வெளிப்பட்டது. இப்படி ஆண்டவருடைய ஊழியத்தை அவர்கள் செய்து கொண்டு வந்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்போது ஜெபாலயத்தில் கூடினதான யூதர்கள் புறப்பட்டு போன பின்பு சிலர் யூத மார்க்கத்தமைந்த பக்தி உள்ளவர்களிலும் அநேகர் பவுலையும் பர்னபாவையும் சேர்ந்து கொண்டார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி கொடுத்தார். இன்றைக்கும் கூட நம்மை ஆண்டவருடைய சொந்த ஜனமாக தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். வாழ்க்கையிலே பல ஏற்ற தாழ்வுகள் உண்டாகலாம், பற்பல விதமான சூழ்நிலைகள் வரலாம். ஒருவேளை சில சூழ்நிலைகளை நாம் விரும்பலாம், வேறு பல சூழ்நிலைகளை நாம் விரும்பாமல் கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நடத்துகிறார். அவர் தமது வலது கரத்தினாலே நம்மை பிடித்து நடத்துகிறார். நாம் எப்போதும் தேவ கிருபையில நிலை கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி பவுலும் பர்னபாவும் அவர்களுக்கு புத்தி சொன்னார்கள். இந்த அதிகாலை நேரத்திலும் கூட நமக்கு கிடைக்கிறதான ஆண்டவருடைய வார்த்தை அதுதான். நாம் கிருபையில நிலை கொண்டிருக்க நாம் பழக வேண்டும். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் படிக்கிறோம். ஆகையால் சகோதரரே, நீங்கள் நிலை கொண்டு வார்த்தையாலாவது நிரூபத்தினாலாவது நாங்கள் உங்களுக்கு உபதேசிக்கிற முறைமைகளை கை கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறத பார்க்க. வார்த்தையினாலாவது நிரூபத்தினாலாவது அப்போஸ்தலர் நமக்கு உபதேசிக்கிறார்கள், அந்த அவைகளை கை கொள்ளுங்கள், நீங்கள் நிலை கொண்டிருங்கள் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய வசனத்தில் நிலை கொண்டு நாம் நிற்க வேண்டும். வார்த்தைகளை விட்டு, ஆண்டவருடைய வசனங்களை விட்டு நாம் வலது இடதுபுறம் சாயாமல் பெரும் பாதை வழியாய் செல்வதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்வதற்கு தான் நம்முடைய தலையாய கடமை என்று பார்க்கிறோம். அதற்காக நாம் முழுவதுமாக நம்மை ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கென்று நாம் வாழுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பேதுரு கூட ஆம், ரெண்டாவது நிரூபத்தில் 5ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் அவர் விதமாக சொல்லுகிறார், நீங்கள் நிலை கொண்டு நிற்கிற கிருபை மெய்யான கிருபைதான் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆம், அன்பான தேவ பிள்ளைகளை, உங்களுடைய ஆவிக்குரிய அனுபவங்களை குறித்து, கிறிஸ்து உங்களை பரம அழைப்பினாலே அழைத்ததை குறித்து நீங்கள் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. நீங்கள் கர்த்தரில் நிலை நின்று ஆண்டவருக்கென்று கனி கொடுங்கள். பல கள்ள போதனைகள் எழும்பலாம், கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பலாம், செவி சாய்க்காதேயுங்கள். இந்த வேத புத்தகத்துக்கு வேத வசனங்களை மாத்திரம் தெளிந்த புத்தியோடு பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. முடிவிலே நம்மை பரமராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்வாராக. அதற்காக பிரயாசப்படுவோம், நம்மை ஒப்பு கொடுப்போம், அதற்காக ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபம் பண்ணுவோம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிற வேளை எங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிற வேளையாக இருக்கிறது. இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேல் நிறைவான அபிஷேகம் தங்கட்டும். சத்துருக்கள் மேல் ஜெயந்தார். தேவ மகிமை இவர்களோடு இருக்கட்டும். கர்த்தர் ஆசீர்வதி. இந்த நாளிலும் ஆண்டவருடைய மெய்யான கிருபையை பற்றி கொண்டு இவர்கள் ஆண்டவருக்காய் காணப்படட்டும். கர்த்தர் கூட இரும், கிருபையாயிரும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.